விடிய வந்தால் நிறைய மீன் நல்ல மலிவாக வேண்டலாம்.
ஆ
விடிய வரணும் இருக்குது.
அதே தோக்குதண்டா எதிர்த்தீமா மறக்க வேண்டியதா.
அப்படி செய்யுது இல்லை. இப்போ
இந்த அது நல்லா இருந்து அந்த வைக்கிறோம்.
இது வந்து ஏன் பிடிபட்டாண்டா, அவ வந்து அவைக்கண்ட ஒரு போர்டர் இருக்குது தானே, இந்தியா போர்டரை தாண்டி இலங்கை போர்டருக்குள்ள வந்து மீன் பிடிக்கிறது.
ஓ போர்டருக்குள்ள கொண்டு வந்து
இப்போ எங்கண்ட இலங்கை போட்டுகளை பார்த்தீங்கன்னா ஒரு அளவான போட்டாக இருக்கும்.
இந்த காட்டியிருப்போம், சின்னதாக இருக்கும் அந்த
ஓ, அவ வந்து பெரிய போர்டில் வந்து இப்படி அராஜகமாக வந்து போர்டரை தாண்டி பிடிக்க எங்கண்ட இலங்கை மீனவர்கள் வந்து பாதிக்கப்படுகிறோம் ஐயா.
போட்.
முக்கியமாக
இப்போ
அவன் வந்து எங்கட ஊருக்கு தொழிற்சாயிட்டு அவன் போகிறான்.
உங்களுக்கு ஒரு நாள் இந்தியன் வேறது,
முழுக்க ஒவ்வொரு நாளும் இந்தியன் தான்.
இந்திய மீனவர்கள் ஆனால் எங்கண்ட எல்லைக்குள்ள வர்றாங்க.
நீங்கள் என்ன கடலுக்கு போகிறது?
எங்கட எல்லைக்கு வரும், அவன் எல்லைக்கு போனா தம்பி போட்டு வராரு.
ஐயே,
நீங்கள் போனால் என்ன
உங்களை பிடிச்சி
இந்த பிரச்சனை நிறைய காலமாக இருந்து கொண்டே இருக்கு என்ன ஐயா, அந்த இந்திய மீனவர்.
அவன் நாங்கள் இதுக்கு சொல்லல ராசா.
ம்.
டாக்டர்ஸ் கேட்க என்ன மாதிரி பேசியும் ஐயா, கடத்தொழிலை கவனிப்பு அந்த அந்த பாருங்களேன், அதான் ரோலர்.
ஓ, இல்லை இல்லை.
இதால் போங்க, ஒரு பெரிய ரோலர் ஒன்று தாண்டு கிடக்கு.
தாண்டு கிடக்கா
அவன் முதல் கொண்டு வந்து பிடிச்சி வந்து டாக்டர்ஸ் தான் தந்தது எங்களுக்கு பாதுகாப்பாக சும்மா கிடக்கு.
ம்.
அங்கே அவங்களோட அடிப்படையிலுமா நிற்கையிலுமா
இல்லை பார்க்க இப்போ நாங்கள் மீன் விலை கூடுது விலை கூடுதுன்னு பார்த்தா அதில் ரங்கி பார்த்தா தான் மீனவர்கள் பிரச்சனைங்களுக்கு விளங்கும்.
ஐயா இப்போ
ம்.
நார்மலாக இது
பார்க்க போன ஐயா, இப்போ போட்டுக்கு விலை ஏறிட்டு 20 லட்சம் ரூபா ஒழியும். அதை அப்படி அள்ளிக்கொண்டு 2 போட்டு 3 போட்டு கொண்டு போய் தான் காசாக்கிடுவான். இங்கே எங்களுக்கு என்ன வருவார்? அவனோட நாம் வீரம் கதைக்கணும்.
இந்த மீன்பிடி
பெரிய இவ்வளோ பெரிய இடமே இருந்தும், அதாவது சனத்தொகை கூடினத்தாலாம், சாரி
சொரியன் ஆ
சனத்தொகை கூடினத்தாலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த நெருக்க நெருக்கமாக வீடு வீட எங்கட ஊர்லேயே நான் பார்த்தீங்கன்னா எங்கட உண்மையாக சொல்ல போனால் எங்கட வீட்டில் இருந்து 4வது 5வது வீட்டிலான் மற்ற வீட்டில் ஆட்கள் இருப்பேன்.
இங்கே
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொத்து வந்துட்டு இந்த வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யாழ்ப்பாணத்தில் பக்கத்தில் கடலோர பிரதேசத்தில் நிற்கிறோம். அதாவது குருநகர், பாசையூர், அடுத்து பார்த்தீங்கன்னா அங்காலயம் ஏதோ ஒரு இடம் இருக்குது. என்ன இடம் இந்த குருநகர், பாசையூர், கொழும்புத்துறை.
கொழும்புத்துறையா
அப்படி பார்த்தீங்கன்னா 3 இடங்கள் இருக்குது. அந்த 3 இடத்துல நாங்கள் இப்போ நிற்கிற இடம் யாழ்ப்பாணத்தில் இந்த வரைக்கும் முதலாவது ஊரான குருநகரில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். குருநகருக்கு ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வாழ்கிற மக்கள், மற்றது பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே மீன்பிடி தான். என்ன இந்த
மீன்பிடி அதோட குருநகர் இந்த மாதிரி இந்த ஊரெல்லாம் பழமையான ஊர்கள், சரியான
மீன்
பல அதாவது ஐரோப்பிய நகரம் என்று சொன்னவையோ.
பழமையான ஊர்கள்.
ஓ அதான்
இல்லை, எனக்கு எது ஃபேமஸ் தெரியுமா? குருநகர் பாடும் மீன் தான் ஃபேமஸ்.
பாடும் மீன்
பாடம் என்ன அது என்ன?
பாடும் மீன்ன்ற ஒரு ஃபுட்பால் டீம் இருக்கா, அதான் எனக்கு ஃபேமஸ்.
அப்படி.
அதான் என் ஃபேவரட் யாழ்ப்பாணத்தில்.
சரி ஓகே, இப்போ
எக்ஸ்கியூஸ் மீ கைஸ், ஒருக்கா நான் ஒரு
ம்.
அந்த வீடியோட நீ அப்போ நாங்கள் இப்போ குருநகரில் தான் நின்று கொண்டிருக்கிறோம்.
ஆ ம்.
குருநகரில் பார்த்தீங்கன்னா பின்னர் டைம் ஆகிட்டுது. அதாவது மீன் பிடிக்கி போகிறதுக்கு, அதாவது தங்கியிருந்து மீன் பிடிக்கிறார்கள்.
ஓ, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதகல் சைட்டு அந்த சைட் பிடிக்கிற போட்டுக்கும் இங்கே பிடிக்கிற போட்டுக்கும் நிறைய வித்தியாசம்.
இஞ்சால இருக்கிற போட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
இந்த போட்டுகளை பாருங்க.
அதாவது இது வந்து போய் தங்கி இருக்கிறது. அங்கே அந்த மாதவர் சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு உடனே வெளியில் வந்துடுங்க நம்ம. அதாவது அது வந்து போட், அதுக்கு பேர் தான் போட். இதுக்கு வந்து வேறு ஏதோ பேர் அந்த இழுவை படகு ஏதோ ஒன்று சொல்லுவேன் நான்.
இது நாங்கள் இதில் பற்றி வடிவாக தெரியணும்னா இங்கே இருக்கிற ஒரு ஆள்கிட்ட போய் கதைச்சா தான் வடிவாக தெரியும்.
இன்னும் ஒரு ஆள்கிட்ட நாங்கள் கதைச்சி தெரிஞ்சு கொள்கிறோம். இந்த இடம் ஃபுல்லாயுமே பார்த்தீங்கன்னா போட்டுகள்லாம் நிற்குது. அதாவது ஃபுல்லாக நான் சொன்ன மாதிரி மீன் பிடிக்க மட்டன் நம்பி வாழ்கிற ஆட்கள் இந்த இடத்துல. இங்கே அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. இப்போ என்ன சொல்லுவோம் அடுத்தது?
இப்போ போய் யாரோடையும் கதைச்சா நல்லா இருக்கும்.
கதைச்சா நல்லா இருக்கும். இதில் எப்படி
ஏன்னா இந்த போட்டில் போகிறதெல்லாம் போய் தங்கி நின்று பிடிக்கிற மீனானா இல்லாட்டி போயிட்டு உடனே வர்றதா?
வா, இதை பிடி, இதை பிடி.
பிடிக்கிறான். இல்ல எல்லா போட்டும் போனா அடுத்த நாள் தான் போயிடுவாங்க.
அடுத்த நாள் வந்து பிடிக்கும்.
என்ன செய்ய போறீங்க?
ம்
போட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா திருத்தி கொண்டிருக்கீங்க. வேணும். இவர் வந்து தன் கூட்டாளி யாரையோ பார்க்க போனவர் வந்து கொண்டிருக்கிறார்.
ம் அது வேலைப்பாடு நடக்குது.
இந்த காட்டம் என்னது?
கூப்பிட சம்பவம் செஞ்சாச்சு. உதவிக்காரன் நீட்டா போனா ஒரு 3 வருஷம் நான் வச்சுக்கிறேன் இந்த டிஷர்ட்.
வேற அப்போது ஒரு
சரி ஓகே,
சின்னனா ஒரு தூசுப்பட்டதுக்கு என்ன பேசினவர் ஐயா. இப்போ இவருடைய டிஷர்ட்
இது போகாதான், இது ஒயில்.
உங்களுடைய உதவி என்றாலே ரங்கிருவீங்க என்ன ஐயா?
நான் உயிர் நண்பன் கொஞ்சம் கேட்குறான் அந்த
எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட் தான் திருத்தி கொண்டிருக்கணும். இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜின் போட் இன்ஜின் திருத்துற இடம். இதில் இங்கே ஒரு சந்தை ஒன்று இருக்குல்லோ, சந்தை உண்டு.
ம் இது விடியல சந்தையாக இருக்கும் போல, இல்லாட்டி இதில் எங்கேயோ இருக்கு, அது சந்தை தான் போல.
அடா ஓ, அது சந்தை தான். ஓகே.
அங்கே வந்தீங்க நெஞ்ச விடிய வந்தால் நிறைய மீன் நல்ல மலிவாக வேண்டலாம்.
ஆ
விடிய வரணும்.
எத்தனை டைமை சொன்னீங்கடா? அதாவது நாங்கள் கூழுகள் அது போடுறதுக்குண்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
5:30 6 மணிக்கு இங்கே நிற்கணும்.
என்ன
இங்கே ஒரு மாதா சிலை சுருவம், மாதா சுருவம் இருக்கு.
ஆனால் போட்டை தாண்டி போகிறது தான் பிரச்சனை. என்ன இன்ஜின்
ம்
ஐயோ, இந்த லூசுத்தனத்தை எங்க போய் சொல்லி அழுகுற அவன் இருந்திருப்பான்.
ஏ
ஃபைபர் வேலையை முழுக்க அது வந்து குப்பையில்
இது என்ன செஞ்சா போகும்டா?
இது உடனே போய் ஒன்று செய்தா போகும்.
போட்டால் போயிடும்.
மண்ணெண்ணெய் போட்டு உறைஞ்சி கழுவினா போகும்.
மண்ணெண்ணெய் போட்டு சேட்டை நான் எங்க விடுறது?
சரி, கொண்டு நெருப்புக்கு போட்டு விடையா மண்ணெண்ணெயை விட்டு.
சேட்டை இந்த அதில் ஒரு ஆள் நிற்கிறார்.
ஒரு அட்வைஸ் பண்ணா கேட்கணும், உண்மையாக தானே.
ஆர்மி கேம்போ நேவி கேம்ப் இந்த இதை காட்டுவோம்.
அப்ப எங்க உடனே காட்டுறது நான்
உடனே இல்லையா வீட்டை போய்.
பிரவேசிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது.
சேட்டை கொண்டு போய் காட்டலாம்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நேவி கேம்ப். இந்த
ம்
ஐயா அங்கேயே ஐயா போகிறீங்க? போட்லையா போகிறீங்க? இப்பயா வாரீங்க தொழிலாளர்?
இல்லை இல்லை, போட்டு தண்ணி ஊற்றி
அப்போ ஆ கழுவினீங்களா? அதான் என் கூட போ.
இரவு எத்தனை மணிக்கு அண்ணா இது போகிற நீங்கள்?
இரவு போகிறது. பகல் போயிட்டு
பகல் போய்?
இன்றைக்கு போனோம்டா, அடுத்த நாள் 12 மணிக்கு இங்கேருந்து போனோம்டா, அடுத்த நாள் 12 மணிக்கு தான்.
ம் ஆ ஒரு நாள் ஃபுல்லாக தங்கியிருந்து
இந்த அவடத்துல எல்லாம் போட் போகுது. வேறு என்ன விதத்தில் போகுது?
இப்போ தொழில்கள் இந்த ரோலரால் உழைப்புகள் எல்லாம் கட்டிட்டு அவன் இந்தியா முழுக்க
ரோலர் அண்ட் இங்கே வா, கிட்ட போவோம்பா ஐயாட்டா. ஐயா இஞ்சால வருவீங்களா? இப்போ இஞ்சால இஞ்சால வருவீங்க?
நாங்கள் வரட்டோம் ஐயா.
ஒரே ஊருக்கு
ஓ
ஆ சும்மா கதைக்கிறதுக்கு தான். இல்லை நீங்கள் வாரீங்களா இஞ்சால?
அங்கே வா,
ஆ ஓகே.
ம்
போட் பேரை ஒளிஞ்சிட்டு
ம்
கடல் விளையாட்டு தான் போல என்ன இங்கே கூட நாங்கள் வந்து.
ஐயா இந்த கடலை நம்பி தானே நாங்கள் இருக்கோம். இந்திய நம்மள வாழ்ந்து முந்தி இருந்த அரசாங்கம் அவன் இருக்க உண்மையா தொழிலையாக விட்டார்.
ம்
எங்களுக்கு பாருங்க எவ்வளவு நட்டம் தெரியும்.
ம்
போட்டுகள் போய் பிழைப்பில்லைண்டா 40,000 சேர்ந்தா 40,000 செலவு. அப்போ என்னென்னு நாங்கள் இங்கேயும் காசு எடுக்கிறோம்.
ம்
அது சரி.
இந்த புதுசாக ஒரு ஆள் யாழ்ப்பாணத்தில் கடல் துறை அமைச்சராக போட்டிருக்கிறாரு இல்லையா, அவர் என்ன மாதிரி உங்களுக்கு?
ஓ போய் போய் அரசாங்கம் இவங்க போய் கேட்டு கேட்டு சங்கக்காரன் கேட்டு கேட்டு நாங்கள் செய்கிறோம் செய்வோம்.
ம்
முந்திய பார்க்க கூட இந்திய
ஆ
ஆ
இவங்க ஓடி திரிகிறவங்க சும்மா வழிந்தப்புக்கு நிற்கிறான்.
இங்கே கிட்ட வாங்க, இங்கே வாங்க,
ராத்தொழிலும் இல்லை ஒன்றும் கடை தொழிலாளி முழுக்க இதைத்தான் விளங்கு
இங்கே வாங்க. கண்ணம்பா.
ம்
என்னையா செய்கிறது? நாங்கள் இதை நம்பி தான் நிற்கிறோம். அவன் வந்து எங்களோட ஊருக்கு தொழில் செய்யிட்டு அவன் போகிறான்.
இப்போ உங்களுக்கு ஒரு நாள் இந்தியன் வேறது,
முழுக்க ஒவ்வொரு நாளும் இந்தியன் தான்.
இந்திய மீனவர்கள் ஆனால் எங்கண்ட எல்லைக்குள்ளே வர்றாங்க?
நீங்கள் என்ன கடலுக்கு போகிறது?
எங்கட எல்லைக்கு வரும்.
ஐயே,
அவன் எல்லைக்கு போனால் தம்பி போட்டு வராது.
நீங்கள் போனால் என்ன
உங்களை பிடிச்சி
இந்த பிரச்சனை நிறைய காலமாக இருந்து கொண்டே இருக்கு என்ன அந்த இந்திய மீனவர்?
வெள்ளன் அவன் நாங்கள் இதுக்கு சொல்லல ராசா டாக்டர்ஸ் இருக்க என்ன மாதிரி பேசியும் ஐயா கடத்தொழிலை கவனிப்பு.
ம் ஓ இல்லை இல்லை, ஓ அது நாங்கள் எல்லாருமே ஏற்றுக்கொள்வோம் ஐயா. அவர் வந்து
இது உனக்கு ஐயாச்சி இந்த பெரிய பதவியை தந்த நீ கடல் மந்திரின்னு சொல்கிற, உனக்கு என்ன சுகம் பிடிக்க தெரியுமா மந்திரிக்கு?
ம் ம்
சொல்கிறேன் மந்திரி என்னென்னு வந்து கடல் ஓட்டிக்கா வந்து நீ அதெல்லாம் சரியான பிரச்சனை. இப்போ கடை தொழிலாளி இதை நம்பி தான் நிற்கிறேன். சாப்பிட வழி இல்லை.
இப்போ ஐயா ஒரு நாளை நீங்கள் இப்போ எவிட மட்டும் இதுலேருந்து எத்தனை கிலோமீட்டர் எங்கட இல்லை?
இதிலேருந்து ஊராத்தூர் கடையிலேருந்து வைங்க,
ஆ
ம்
அதுலேருந்து 17 கிலோமீட்டர்.
எங்கட இல்லை.
ஓ உங்களை எல்லைக்கு அங்கால
இந்தியன் வந்தால் நீங்கள் கலைக்கல,
எல்லைக்கு அங்கால ஏதோ பிரிச்சு கிடக்கும்.
ஆ
நீங்கள் கலைக்கலாலோ
உங்களை கொண்டலையா விட்டுருவான்.
கொண்டு
ம்
அவன் வச்சு சத்த பக்கத்து இந்த பெரிய ரோல் அந்த அந்த பாருங்களேன், அதான் ரோலர். இதால் போங்க, ஒரு பெரிய ரோலர் ஒன்று தாண்டு கிடக்கு.
தாண்டு கிடக்கா?
அவன் முதல் கொண்டு வந்து பிடிச்சி வந்து டாக்டர்ஸ் தான் தந்தார் எங்களுக்கு பாதுகாப்பாக சும்மா கிடக்கு.
ம்
எங்களுக்கு மயில் அடிக்குதாங்க. இது பிரியோசனம் இல்லை. இந்த பெரிய இன்ஜினோட கிடக்கு.
இல்லை, அப்போ அந்த முதல் அவர் கடத்தொழில் அமைச்சராக இருக்க இருந்த நிலைமை இப்போ கொஞ்சம் இவர் வந்து ரங்கி செய்கிறார் இல்லைண்ணா?
ஐயா இறங்கி செய்கிறதுக்கு அவங்க தங்களோட வருவாய் இருக்குதானே, தங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே செல்லம்.
ம் அதான் பிரச்சனை.
எங்களுக்கு தானே பிரச்சனை.
ம்
எங்களை நம்பி ஐயா கொம்பனி பொம்பளை கணவர்
இங்கே தான் வாங்க, இங்கே தான்
ம் ம்
வேலை செய்யும் சரியா? எத்தனை விட்ட உயிர் தம்பி இதில் இந்த கடத்தொழில் வந்தாங்க. அவன் தண்டை வீடு மாதிரி வந்து அடிச்சிட்டு போகிறான். அவங்களோட அடிப்படையிலுமா நிற்கலுமா?
இல்லை, எங்கண்ட அந்த கடல் படை இருக்குது தானே, அது பாதுகாப்புக்கு வார இல்லை.
ஓ வாரதே இல்லையே. வந்துட்டு ஐயா முன்ன முறையாக போகிறாங்க.
ஆ
சும்மா ஓடி ஓடி தங்களை டீசலுக்கு தானே ஓடி ஓடி வில்லுப்பு காட்டு.
ஓடி வருவாங்களா? இரவில் இரவில் வருவாங்க.
எங்கே வச்சே எங்களால் தப்பினா வருவோம்.
எங்களுக்கு போகணும் இருக்கு.
இப்போ நாங்கள்
நீங்கள் இப்போ இந்தியன் மீனவர்களோட ஒரு கதைச்சு சொல்லி இருக்கிறீங்களா கடலுக்குள்ளே வச்சு?
இது
இல்லை
கடலை கொஞ்சம் அடிப்பாங்க ஐயா.
காலங்காலமாக இந்த
அவனோட அணைக்கேருமா ஐயா. இந்த பெரிய எங்கட போட்டு பார்க்கணும், லைட்டு கடையை பார்க்க உயரம்.
ம்.
அவன் வீட்டில் நிற்குவான், அவனே நிற்பான். அவங்க எங்களுக்கு என்ன செய்ய மாட்டாங்க.
இடிச்சு போட்டால் அடிக்கிற பிரச்சனை இருக்கா?
இல்லை அது பலினா இடித்தவன் வந்து தெரியாமல் தன்மையாக இடி வர்றது வேறு உலகம் தாண்டா செய்திருக்கிறாங்க. இல்லையண்டு இல்லை, அவங்க தொழிலாளி தான். உயிரோட இதுக்குன்னாலும் காப்பாற்றுவான்.
ஆனால் இப்போ என்னண்டா இப்போ ஒரு எல்லையாண்டி இருக்கேக்கா அது உங்களுக்கும் இதுதானே வாழ்வாதாரம் ஐயா.
எங்களுக்கு எங்கட இங்கே வந்தால் தான் அவன் தொழில் போவான், உழைப்பு நடக்கும்.
ஆ இங்கே எங்கண்ட எல்லை கிடக்குறேன்.
ஓ எங்கட பக்கம் எங்கட ஒரு சின்ன ஊர், இந்த ஊர் வேணா அதில் ஒரு போட்டு தெரியும், எங்கட முழு போட்டும் சரி.
ம்.
அப்படி இப்போ நாங்கள் ஏன் நீ வாழையில சும்மா தான் நேற்றும் சங்கம் போயிட்டு வந்து நாங்கள் போயிட்டு தான் வந்த. நாங்கள் வந்தால் செலவு தானே போகுது.
ஒரு நாளைக்கு போய் வேற எவ்வளவு செலவாகும்? இப்போ டீசல் செலவு, ஆள்ச்சி கூலி அப்படி
ஒரு குறைஞ்சது நாங்கள் மட்டும் மட்டான எல்லா செலவு உண்டா சொன்னாயா ஒரு 30 ஒளி.
30.
சில போட்டுகளுக்கு 30க்கு மேலேயும் ஒழியும்.
30,000.
இப்போ பொதுமக்கள் வந்து சில நேரம் வந்து இப்போ
ஏற்றுன இந்த ரோலரை நம்பி தனியாக வேணா சிவிஎம் ஓடும்.
ம்.
இவருக்கு என்ன கனவாக எடுக்காமல் இருக்கிறீங்களா? இவரும் பண்ணுறேன், அங்கே இருக்கிறவரும் பண்ணுறேன், எல்லாம் வேண்டாமையாக இருக்கிறீங்க.
அது சரி.
எல்லாரும் வேண்டி நீங்கள் உழைச்சி உழைச்சி வீட்டை கொண்டு வரணும்.
இல்லை பார்க்க இப்போ நாங்கள் மீன் விலை கூடுது விலை கூடுதுன்னு பார்த்தா அதில் ரங்கி பார்த்தா தான் மீனவர்கள பிரச்சனைங்களுக்கு விளங்கும்.
ஐயா நீங்கள் சங்கத்தில் இல்லையா ஒன்றும் இப்போ நேற்றோ முந்தினாத்தும் போயிட்டு அந்த கொச்சி கதையில் பார்ப்போம், நாங்கள் செய்வோம்.
ம். பெரிய
எங்கே செய்கிறீங்க ஐயா?
புதிய அரசாங்கம் வந்து
இதை இங்கே இதை நடத்தினா தான் உங்களுக்கு எல்லாம் வருத்தம், எல்லா வருவாயும் வரும்.
நிமித்து போகணும், போனால் நிமித்து கொஞ்சம்
ம் கட்டாயமே.
உங்களுக்கு விளங்கு
நிமித்து கொஞ்சம்.
இப்போ எங்கண்ட தீவண்டைக்க சுற்றி வர மீன் வளம் வந்து என்னென்னு சொல்கிறது.
சரியான கவலை எங்களுக்கு நினைச்ச இது என்னடா நாங்கள் இதுக்கு சொல்லல போடைக்கு எல்லாரும் போடைக்க போட்டோம். நீ எல்லாம் அமைச்சர் வடிவா இந்த நேவியோ முந்தி அவன் இருக்க தம்பி குறைஞ்சது எத்தனை ரோலர் கட்டி இழுத்துன்னு போவான் தெரியுமா?
ம்.
இங்கே விட்ட மாட்டான். பழைய பழைய இது கேட்கும் கட்டி கட்டி 10 12 கொண்டு போய் அங்கே கொண்டு போய் போடுவான். அங்கே நம்மளோட பலாரி கட்டிக்காரன் விட்ட மாட்டான். இந்நேரம் ரோந்துக்கு நங்கூரம் போட்டபடியே கிடப்பு. இப்போ கிட்டே வராங்க. உள்ளே தான் கேட்கும், பொய்ய கேட்கக்கூடாது.
ம்.
எங்கட வயல்
அதே அந்த ரோலர்ன்றதே நெஞ்ச பாவிக்கிறேன் இல்லை, அங்கே மட்டும் பாவிக்கிறாங்க.
இது ரோலர் தானே பெருசு.
இது சின்னன்னு அது பெருசு, அதுதான் பெருசு.
அதான் இப்போ அவன்கிட்ட ஒரு போட்டு நம்ம இடத்துக்கும் அவ்வளோதுக்கும் காணும்.
அட அப்படி.
அது எத்தனை அடி இந்த இதால் போய்க்க பாருங்க, கொண்டு தாண்டு கிடக்கு கொண்டு டக்ளஸ் இருக்க கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து இங்கே விட்ட சும்மா கிடக்கு ஏன் இவங்கட கையில் கொடுப்பாங்க அந்த ஆள் விட்டுட்டா.
ம்.
ஆனால் உண்மையாக வந்து அவங்க இருக்க தம்பி நமக்கு தொழிலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ராசா.
ம்.
இந்த நேரமெல்லாம் இறால் படுற நேரம்.
சால்வ் பண்ணுற நேரம்.
இறால் படுறா அவனே சாம அவன்கிட்ட இடம் வந்து இப்போ நாங்கள் எங்களோட போட்டால் அடித்தோம்னு சொன்னால் எங்களுக்கு 5 கிலோமீட்டர் போனால் அவன்கிட்ட 30 கிலோமீட்டருக்கு போகும்.
ம்.
அப்போ அவ்வளோ இறாலையும் பிடிச்சி கொண்டு மடி வந்து ஒரு மடி எங்கட மடின்னு சொன்னால் அந்த ஒரு மடியோட அவன்கிட்ட ஒரு மடி எங்கட 6-7 மடிக்கிற அகலத்துக்கு வரும்.
ம். ம்.
அப்போ இவ்வளோ கடல் அடக்கும்.
ம்.
இப்போ இவ்வளோ போட்டோட இதுக்கு இவனை மடி வரும்.
ம்.
எங்களோட ஒரு சின்னந்தான்.
வடிவா விளக்கமாக இதுகள் சிலதுகள் சொல்கிறதில்ல. வடிவா நடக்கிற நான் சம்மாட்டியாக இருந்தாலும் தொழிலுக்கு தான் போகணும். இந்த ரெண்டு போட்டுக்கும் சம்மாட்டி இந்த போட்டுக்கு
நீங்கள் சம்மாட்டி
ம்.
நான் தண்ணி ஊற்றிட்டு வரணும். இப்போ ஒரு தொழிலாளியை வந்து தண்ணி ஊற்றினா தம்பி 2000 ரூபா கொடுக்கும். அதுக்காகத்தான் நாம்
இல்லை, தண்ணி ஊற்றுறேன்டா ஐயா.
கழுவுறேன்.
போட்டுக்கு தண்ணி வரும்.
ஆ ஆ ஆ
அந்த கொப்பளின் அதுகளால் இன்ஜின் சுற்றுற அதுகளால் தண்ணி வரும். அதுகளை நாங்கள் துப்புரப்படுத்த தானே வேணும்.
ஆ.
இப்போ இந்த போட்டுக்கு குறைஞ்சது ஒரு மாதமாக போகும்.
இல்லை, அந்த சம்மாட்டி ஏண்டா ஐயா?
இல்லை தலைவர் முதலாளி.
சம்மாட்டியான முதலாளி முதலாளி
ஆ, அந்த போட்டுக்கு முதலாளி. ஆ.
உங்கள்கிட்ட எத்தனை அப்படி நிற்கிது? ரெண்டு.
இந்த ரெண்டு தான் கிடக்கு.
ஆ,
இதுவும் அதுவுமா?
இந்த அதில் கிடக்குறது.
ஒரு போட் என்ன விலை ஐயா வரும் நார்மலாக? இது
இப்போ பார்க்க போன ஐயா இப்போ போட்டுக்கு விலை ஏறிட்டு 20 லட்சம் ரூபா ஒழியும்.
ஒரு
அந்த 20 லட்சத்துக்கு போய் உழைச்சி பிடிக்கிறோம்.
அந்த அந்த
அது சரி சரி. இன்ஜினா வாங்க, இன்ஜினா.
அது அது அந்த செலவு பார்க்கணும்.
ம்.
இந்த இன்ஜின் முந்தி நட்டு வேணும்னா 50 சத்துக்கு ஒரு நட்டு வேண்டுது. இப்போ ஒரு நட்டு வந்தால் 50 ரூபாய் குறைய இல்லை.
சாமானாலும் விலை.
மெக்கானிக்கர் அந்த நேரம் 1000
இது மண்ணெண்ணெயா டீசலோ? டீசலும் விலை கூட கூட.
டீசலும் விலை கூட 300 ரூபா.
ம்
சாதுவா விடையக்க தெரியாதவன் பறைய விட்டாருண்டா டீசல் முழுக்க போயிடும்.
ம்
எவ்வளவு இதுகள் இருக்குது கடலில்.
இந்த பறைய விட்டாண்ட முழுக்க.
ஊத்தேக்கையா சிலவளுக்கு
ம்
ஆமாம்,
திசர விடுவாங்க. வீக்னஸ் வரும் தானே ஒவ்வொன்றும்.
ம். கரெக்டா.
பருவ கையை விட்டு கலரும். இப்போ நாம் தூக்கி கொட்டே மாதிரி பாரத்தை பிடிச்சிருப்போம். அப்படி இப்படிலாம் எவ்வளோ இருக்குது அவங்களுக்கு என்ன 3 பேர் போவோம்.
ஒரு போட்டில் 2-3 பேர் போவாங்களாக்கும். ஆ,
அதில் கொம்பனியில் அந்த தொழில் வரைக்க தெரிகிற புள்ளுக்கு 1000 2000 ரூபா எங்கட உழைப்பு தான் வரும் முதலாளிக்கு.
ஆ.
முதலாளி அவங்களுக்கு ஒரு செலவும் இல்லை. இறாலை கொடுத்தோன்னா அவங்க கட்டோட காசை பண்ணின்னு போயிடுவாங்க. இது எங்களுக்கு இன்ஜின் செலவு தொழிலாளிக்கு கொடுக்கணும். அவங்க ஒன்றும் கொடுக்குறோம் இல்லை. கொடுக்கணும்னா அந்த கொம்பனிக்காரர் தான் எங்கட விலையை குறைச்சி அதால் கொடுத்துருவாங்க.
அங்கே ஓடும்.
இப்போ இந்த சங்கங்கள் வந்து போய் இந்த பிரச்சனையில் கதைக்கிறதா?
போனதையா இப்போ நேற்று முந்தினாந்தம் போயிட்டு அவன் இந்த கொச்சி கதையில் பார்ப்போம் செய்வோம்.
ம்.
ஓகே, அங்கே
பகுடிக்கிற தலைவர் இருந்தாலும் பொடியவன் தான் சொல்லுவேன் நான் என்ன மாதிரியும். அவன் நேற்றும் கதைச்சவன் என்னோட என்ன நேவி பிடிச்சிட்டான் அங்கே.
ஆ.
அந்த மாறி மாறி தான் அந்த இது கொண்டு போகிறது.
ஓ.
அந்த மட்டைகள் மாறி மாறி தான் அங்கே பதிகிறது.
ம்.
இன்றைக்கு தம்பி வருவேன், நாளைக்கு அவர் வருவேன். அது எடுக்காவிட்டால நான் இன்னொரு போட்டில் எந்த மகன் உண்ட விட்ட ஒரு மகன் இருக்கு, அவடான் தொழில் போகிறத கட்டிட்டு என்னை பிடிச்சி ஒரு 2 மணித்தாலும் உள்ளே விட்டு கறக்கிறதுக்கு தான், சாராயம் கறக்கிறதுக்கு தான்.
ஆ.
எல்லா விதத்தாலையுமே நீங்கள் எடுத்தோன்னா இருக்கிறீங்க. எங்களை தப்ப விடுற அளவுக்கு இல்லை. இந்த நேவிகிட்ட செலவு தெரிய மாட்டேங்குது.
இப்போ அந்த அந்த ஒரு தீவில் ஒரு கோயில் ஒன்று இப்போ கிட்டல.
கச்சேரி
இந்த அதுதான் அவடத்தில் கச்சதீவு இல்லை,
இல்லை இல்லை
கச்சது கச்சது.
இந்த அது
இல்லை இல்லை இல்லை, இது இல்லை.
பெருநாள் நடந்ததா?
அதில் இருக்கு.
ஓ, இப்போ பெருநாள் நடந்தது.
அந்த அந்த இருக்கிற குளிசு கோயில்
ஓ, அந்த கோயிலுக்கு அந்த கடத்தொழில் அமைச்சர் வந்தவர் இல்லை?
தெரியாது ராஜா, ஒன்றும் தெரியாது.
ஆ, வந்து ஏதோ சும்மா கதைச்சு.
வந்து பிரியோசனம் இல்லைன்னு தானே சொல்லுவேன்.
வரையக்கான நாம பார்ப்போம் என்ன நான் என்ன எப்படி சொல்லு.
ம் ம். இப்போ இதை பார்க்குறதுக்கு மக்கள் இப்போ இனி உள்ளூராட்சி தேர்தலும் வருது, யோசிக்கணும்.
நான் இவர் வந்தவரை குறையாக சொல்லல செல்லமன், நடக்கிற முறையை சொல்கிறோம்.
ம்.
எங்களுக்கு இதால் பாதிப்புண்டாயா, கடத்தொழிலால் பாதிப்பு, நேவியால் கரைச்சலுண்டா செல்ல நாங்கள் கதைக்கத்தான்.
சரி இல்லை இப்போ என்னண்டா ஐயா,
வாழ்வாதாரம் தானே.
ஓ எங்களுக்கு அவங்களால் பிரச்சனை இல்லாட்டி நாங்களே செல்லமான் கதைக்க போகிறோம்.
இப்போ நேரடியாக வந்து மக்களோட மக்களாக கதை கேட்க தான் மக்கள் நேரடி பிரச்சனை விழாங்க. இப்போ மேலே இருந்து ம்
இல்லை இல்லை, இவன் 2-3 தடவை வந்தவரானியாச்சி ஏனியா நாங்கள் மீனை கேட்டு அங்கே போகிறோம், சங்கம் காசத்தில் வலிச்சுக்கொண்டு 10 பேரோட போகிறதுக்கு 10 பேருக்கும் சிலவை பாருங்க.
ம் ம்
யார்கிட்ட காசையா? சங்கக்காரர்கிட்ட காசை, எங்கட காசும்.
ம்
அவங்க புறம்பா எங்களில் வர மிச்சங்களை எடுத்து சொச்சங்களை எடுத்து தான் அங்கே கொழும்பு போகணும், அங்கே வரணும். அவங்கள இந்த குறையும் இல்லை. அவங்க என்ன தீயாக கதைக்கிற யாரோட போய் கதைக்க சொல்கிறீங்க? இந்த எங்களுக்கு நீங்கள் எங்கிற கடலில் வந்து அவன் தொழில் செய்துட்டு போகிறான்.
ம்.
அவன் வலிச்சிட்டு போனான்டா எங்களுக்கு 3 கிலோ ஒரு ஆள் ஒரு பாட்டுக்கு ஏறினா அவன் இதுக்கு மேலால் போனான்டா அரை கிலோ கிடவாது.
ம்
அப்போ என்னோட தொழில் அவன் வெயிட் ஐயாச்சு.
அப்படி அடியோட்ட வலிச்சு கொண்டு போவாங்க சங்கு இங்கெல்லாம்
நீங்கள் அவன் ரோலரை படங்களில் பார்க்குறீங்க,
தெரியும், பார்க்குறேன்.
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
சும்மா சிம்பிளாக தான் நம்ம படத்தில் காட்டுறாங்க அவளத்தை.
ம்
அது அப்படியே மண்ணோட சேர்த்து வலிச்சு கொண்டு போவோம். என்ன
எங்கட தொழிலுக்கும் ஐயா அவங்களுக்கு வித்தியாசம். இனி வந்து ஒரு மீன் மடி மாதிரி கொண்டு வச்சுருக்காங்க.
ம்.
20,000 கிலோ 30,000 கிலோ தான் மீன் படுறது.
இப்போ ஐயா,
அது எங்கே படுறது? எங்கட ஊருக்கெல்லாம் படுறது. அதை அப்படி அள்ளிக்கொண்டு 2 போட்டு 3 போட்டு கொண்டு போய் தான் காசாக்கிடுவான். இங்கே எங்களுக்கு என்ன வருவார் அவனோட நாம் வீரம் கதைக்கலையே.
இந்த மீன்பிடித்துறையை வளர்ச்சி செய்கிறதுக்கு இப்போ அங்கே இருக்கிற அந்த பாரிய படகுகள் மாதிரி இங்கே கொடுத்ததே இல்லையா அரசாங்கங்கள்?
இதை நாங்கள் எங்கடாக்கள் செய்துட்டு எங்கடாக்கள் எங்கட காசுலாம் அங்கே அவங்களுக்கு அப்படி இல்லை.
எங்கட காசுல செய்கிறவன்
ம்.
இப்போ மடிகளோ கடலோட போனாலும் அவங்க பணக்காரர். அவன் நடிகட்ட மாற்ற போட்டுண்டா கொஞ்சம் காசாக இருக்கும்.
ஆ அப்படியா?
என்ன வடிவிலட்டு 5 போட்டாமா அவன்கிட்ட போட்டோன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த அவனுக்கு என்ன பிரச்சனை ஆவா மீன் பிடிக்கும்.
நடிகர் மாதிரி அப்படி மீன் பிடிக்கிறது
அவங்க முதல்ல இப்போ தம்பி பொறுப்புண்டா தம்பியின் கையில் ஒரு 10 போட்டை கொடுத்துருவாங்க.
இப்போ அது வந்து இப்போ அங்கே வந்து வித்தியாசம். இப்போ நிறைய ஒரு முதலாளியே நிறைய போட்டுகள் வச்சு அது ஒரு இதாக இப்போ
அப்படியே சம்பளம் தான்.
இங்கே அந்த பஸ் சேவை மாதிரி
நடத்தி வேணும். ம், அதை மாதிரி நடத்தி வேணும் அங்கே.
நீங்கள் ஐயா ஒன்றும் நீங்கள் பகடிக்கல என்னட்ட கேட்க அதில் கேட்டால் அந்த அங்கிற சனத்தை போய் பாருங்க.
ம்
அண்டை கண்டார் குருநகர் சாப்பிட்றது சேர்க்கிற ஆக்கள் இல்லை.
ம் ம்.
50 ரூபா மீன் விற்றா 50 ரூபாய்க்கும் வேண்டி திண்டுட்டு அடுத்த நாள் ஆவண்டுன்னு பார்க்கும்.
அந்தந்த
எல்லாம் மரக்கறி ஆதுகளா இன்று நாம் இல்லையே. எங்களுக்கே ரோலர் கறிக்கே வாரில்லை செல்லமான். நாங்கள் கடையில் வேண்டுறோம் நாங்கள். ஏன்னா எங்களோட தொழிலே கறி இல்லை, எல்லாம் பழிச்செழுதுன்னு இருக்கு. அப்புறம் என்ன வெறும் நீளம் தான்.
சரி, கட்டாயம் இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ போடக்க எப்படியும் பொதுமக்கள் பார்ப்பினம். இதில் ஏதாவது ஒரு மாற்றம் கட்டாயம் வரத்தானே வேணும்.
கட்டாயமையா மாற்றம் ஒன்று இடையாட்டி.
ம்
இப்போ நீங்கள் இப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்றபடியாக கிடக்கா செல்ல மகன் இந்த போட்டு.
ம்
சனிக்கிழமை நீங்கள் வாங்க வந்து பார்க்குறேன்டா. இதில் குறைஞ்சது முழு போட்டும் இருக்காது, இறால் பட்டுதண்டா. இல்லாட்டி எத்தனை போட்டு கிடக்குன்னு நீங்களே பாருங்கள். ஏன் நான் கதைக்கும் நீங்களே பாருங்கள்.
ம்
இறால் படையக்கு ஏதாச்சும் நான் கட்டி கிடப்பேன் ஐயா.
ம்
இந்த போட்டு ஒரு மாதத்துக்கு இந்த அலசப்ப இந்த போட்டில் பிடிச்சிருக்குன்ற தெரியுது, அந்த சின்ன சின்ன அலசை.
ஓ தெரியுது.
ஓ ஓ
இது இப்போ நாங்கள் தொழில் போகிறோம்னா அந்த அலசை இருக்காது, எல்லாம் வளைச்சி கொட்டி தான் நாங்கள் நாளைக்கு வந்து பிடிக்கணும்.
ம்
மற்றவனே சம்பளம் கொடுக்கறத நான் ஏழாவது நான் தான் புள்ள கிழமையெல்லாம் முடிச்சு முடிச்சு போயிட்டாங்க. அவங்களுக்கு தான் அந்த போட்டு முடிச்சு முடிச்சு எல்லாம் போயிட்டா.
ம்
நாம் என்னையா செய்கிறேன்? ஆமாம், ஒன்று தாண்டுதுண்டா அவ்வளோ லட்சம் வேணும். குறைஞ்ச 10 லட்சம் ரூபா கையில் வச்சுருக்கோம் போட்டு தாண்டுறேன்.
இப்போ நாங்கள் அப்படி அங்கால போவோம்.
சரி, உங்களோட கதைச்சது சந்தோஷம்.
ஓ
நாங்கள் நீ முடிஞ்ச இதில் பார்க்குறோம்.
எவ்விடத்துல அந்த ரோலர் தாண்டிருக்கு?
நீங்கள் கேட்டு அந்த அந்த இதால் போங்க, அந்த பெருசாக கிடக்கும். இப்படி அந்த அருகால போங்க, அதில் பாருங்க ஒரு பெரிய வீடு மாதிரி இருக்கும். வீட்டை பார்க்க பெருசு நான் நினைக்கிறேன்.
இந்த
இது தயவுசெய்து உங்களோட பைக் இருக்கா விடுங்க.
அதுதான் அந்த இந்தியாவிலேருந்து பிடிபட்ட ரோலர். என்ன இந்தியாக்கார வேற பார்த்தீங்கன்னா உங்களோட ரோலர் தான் அது.
கொண்டு வந்த ரோலரா
அதாவது இந்த ரோலர்ட்ட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா அந்த அதில் நிற்கிது, பார்த்து கண்கலங்கி கொள்ளுங்கோ. என்ன சொல்கிறீங்க கண்ணை?
இது வந்து ஏன் பிடிபட்டாண்டா, அவ வந்து அவைக்கண்ட ஒரு போர்டர் இருக்குது தானே, இந்தியா போர்டரை தாண்டி இலங்கை போர்டருக்குள்ள வந்து மீன் பிடிக்கிறது.
ஓ போர்டருக்குள்ள கொண்டு வந்து
இப்போ எங்கண்ட இலங்கை போட்டுகளை பார்த்தீங்கன்னா ஒரு அளவான போட்டாக இருக்கும்.
இந்த காட்டியிருப்போம், சின்னதாக இருக்கும் இந்த
ஓ அவ வந்து பெரிய போர்டில் வந்து இப்படி அராஜகமாக வந்து போர்டரை தாண்டி பிடிக்க எங்கண்ட இலங்கை மீனவர்கள் வந்து பாதிக்கப்படுகிறோம் ஐயா.
போட்.
முக்கியமாக சொல்லணும்,
அதுக்காக பார்த்தீங்கன்னா முதலில் இருந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அந்த போட்டை கயிறு கட்டி என்ன ரோப் கட்டி இழுத்து கொண்டு வந்து இதில் விட்டவர். என்ன அதே இவ பாவிக்கிறதுக்காக கொடுத்தா இவ வந்து பாவிக்க இல்லையாம, அது வந்து பெரிய இன்ஜின் ஆம ஏதோ உண்டு.
இவேட்ட கொடுத்துருக்கு போல சொல்லியிருக்கேன். நம்ம நிறைய செலவாகும் ஐயா. அதை கடல் இந்த சும்மா சாதாரண படகை கொண்டு போய் 30,000 40,000 செலவாமண்டேக்க.
ஆனால் இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்படி போனாலும் ஒன்றும் செய்யலை.
ம் என்ன
அது என்ன ஒரு கொஞ்சம் கூட பேர் போயிருந்தா
ஓ 10-15 பேர் போகலாம் முதல்ல.
இது வந்து அந்த துரைசிங்கம் சாரி சூர்யா இந்த சிங்கந்திரி எல்லாம்
இல்லை அது இது இந்த 10 மடங்கு போட்டு.
இப்படி போட்டான்.
ம் ஓ
அந்த அடி போடுவாங்க தெரியுமே, இந்த இதுக்கெல்லாம் போயிருக்கல
டேய் அரைக்கு நில்லண்டா இடிபடாம.
பாப்போம். இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் ஒரு ஆள் போட் கழுவி கொண்டு இருக்கிறார். அதாவது தொழிலுக்கு போயிட்டு வந்தது போல. என்ன கண்ணன், இந்த இடத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம்
இந்த வீடெல்லாம் நல்ல அழகான வீடாக இருக்குது. அந்த அதில் ஒரு செவுளனி கலர், இதில் ஒரு பச்சை கலர்.
இங்கே வந்து நெருக்கமான வீடு.
அது கொழும்பு நகரம் மாதிரி தானே? என்ன கொழும்பு அந்த சிட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி.
இது கொஞ்சம் வித்தியாசமான வாழ்க்கை முறை.
இது எப்படிங்க, இது எப்படிங்க
இங்கே வந்து ஒரு ஃபுட்பால் மேட்ச் நடக்குதாண்டா, சத்தியமாக தான் ஒரு ஃபுட்பால் நடக்குதுன்னா ஊரே வந்து நிற்கும், அவ்வளோத்துக்கு பேஷன் இருக்கு.
அதே தோக்குதண்டா எதிர் டீமாக மறக்க வேண்டியதா.
அப்படி செய்யுது இல்லை. இப்போ
இந்த அது நல்லா இருந்து அந்த வைக்கிறோம்.
இந்த பைக்கு வந்து அப்போ தொட தொட விழுந்தோம்.
பைக் அந்த ஏன் பள்ளத்துக்குள்ள நிற்கிது, ஸ்டாண்டு மேட்டில் நிற்கிது. மற்ற என்ன இந்த வீடியோ முடிச்சு கொள்வோமா இல்லை இடத்த காட்டுவோம் அப்படியே சுற்றி? நாங்கண்ணா
ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சோண்டு வரும்.
அடிக்கலான்னு நான் உண்ட பைக்கில் வர்றேன். இதை ஒரு ஓட சொல்லுவோம்.
அடே இது
ஓ நீங்கள் எடுங்க, நாங்கள் போவோம். சேலுக்கு இருக்கு இந்த இடம். அதான் என்ன சொல்றேன்டா கண்ணன், இவ்வளோ பெரிய இடம் இருந்தும் அதாவது சனத்தொகை கூடினத்தாலாம், சாரி
ஓ சொரியன் ஆ
சனத்தொகை கூடினத்தாலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த நெருக்க நெருக்கமா வீடுகள் கூட எங்கட ஊர்லயே நான் பார்த்தீங்கன்னா எங்கட உண்மையாக சொல்ல போனால் எங்கட வீட்டில் இருந்து நாலாவது அஞ்சாவது வீட்டுலான் மற்ற வீட்டில் ஆட்கள் இருப்பேன்.
இங்கே. ஆனால் எனக்கு உண்மையை சொல்லட்டா இந்த வாழ்க்கை முறையும் ஒரு ரசனையாக இருக்கும் பாருங்க.
ஓ
எங்கண்ட ஊர்லேயே எல்லாம் ஆக்கள் வந்து கதைக்கிறதுக்கு ஆக்கள் இல்லை.
ஓ ஓ இது சும்மா நல்ல ஏரியா. அந்த பின்னேற பொழுதுபோக்குறதுக்குண்டா சூப்பர் ஏரியா. வெளியில வந்து ஒரு வீட்டுல இருந்து வெளியில வந்து அடுத்த வீட்டுக்காராலும் வெளியில வந்து
நல்லா. மற்றது இந்த குருநகரை பொறுத்த வரைக்கும் சரியான ஒற்றுமை ஐயா.
ஓ ஒற்றுமை கூட உண்மையிலேயே
ஒரு பிரச்சனைகளாண்டாலாம் இங்கே வந்துட்டு பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு போயிடலாம்.
போயிடலாம் அது வெளியில, அது உண்மை கதை. ஆனா
உண்மையாக இருந்தும் காட்டி இருக்கிறோம். அந்த
சில பேர் அதாவது 100ல் 50 விதமான ஆட்கள் ஒற்றுமையா இருந்ததால தான் இவ்வளத்துக்கு இருக்கிறோம். இந்த இது ஒரு அப்பார்ட்மெண்ட் குடியிருப்பு கட்டடத்தோடு இதுக்குள்ளால போவோமா?
இல்லை அங்கால ஒரு ரோடு இருக்கு, அதால போ.
ஆனா இதுவும் இந்தியா மாதிரி தானே என்ன கிட்டத்தட்ட வந்துட்டுது. இந்த இதுக்குள்ளால வா எதுக்குள்ள குடியிருப்பு தொகுதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக அரசாங்கத்தால கட்டி கொடுத்துருக்கிறோம்.
அப்பா இல்லை இல்லை அதால அப்படி சுற்றி போகல.
பார்த்தீங்களா என்ன ஒரு என்ன மங்கி
அதில் இருக்கிற ஓவியங்களை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கு.
ஓ நல்லா இருக்கு.
இதில் வந்து கூட்டமாக இருந்து காசு இல்லை.
இந்த நெருக்கமான கட்டிட தொகுதின்றதை விட நல்ல ஒரு இடமா இருக்கு. ஆனா இதுக்குள்ள எனக்கு ஒரு பயம் உண்டு. என்ன சொல்லு, அந்த வீடியோ எடுத்து போட்டு யார்கிட்ட அடி பண்றோமோ தெரியல.
என்ன எது
இந்த சும்மா ரோட்டை காட்டி கொண்டு போறது வந்து வீடியோ எடுக்கிறது தான்.
டேய் பக்கத்துல ஃபேமஸான சாப்பாடு கடை இருக்கு.
ஓ தெரியும், இந்த இது பச்சை பேர் தெரியும் உண்மையிலேயே
என்ன கடைன்னு சொல்லுவோம்?
தங்கம் கடை ஒரு கடை சரியான ஃபேமஸ்.
தங்கம் கடை என்ற ஒரு கொத்து கடை இருக்கு.
நாங்க 2-3 டைம் வந்து சாப்பிடாம போனாங்க. அங்கதான்.
கடை பூட்டு, நான் வரைக்கும் கடை பூட்டு.
தெரியும், பச்சை கலர் போட்டு அந்த கடை ஃபுல்லா.
ஓ பச்சை கலர் மறந்து.
ஆ போனான்னு சாப்பிடல சனம் அவ்வளோ.
நீ சாப்பிடு நீ.
ஆனா நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன் நல்ல கடையான்னு.
எப்படி இருக்கு இந்த பைக் ஓடுற ஃபீலிங் எப்போ உங்களுக்கு?
அடே இந்த நான் காலாகாலமா ஓடுற இந்த பைக் இந்த பைக் தான்டா, நல்ல பைக்.
நல்ல பைக் உண்மையிலேயே. ஸ்பீடு மட்டும் கொஞ்சம் கூட இருக்கணும். செம
பெட்ரோல் எல்லாம் 74 கிட்ட பாருங்க.
அப்படி எனக்கு பாவிக்க இல்லையா.
இதில் ஒரு சர்ச்சையும் இருக்கு பார்த்தீங்க.
சர்ச் ஒன்று இருக்குது. நாங்கள் வந்து STF எல்லாம் இறக்கி இருக்கிறோம். எதுக்காக
இன்றைக்கு புதுசாக STF நிறைய பேர் நிற்கிறாங்க. தான் என்னன்னு தெரியும்.
வந்துட்டு
வீராப்பு தான் வேணாமையா.
ஐயோ என்ன ஐயா மோட்டர் ஓட்டம் இல்லாமல். இதுதான் வந்து அந்த குருநகர் அடையாளமா அந்த உள்ள போறதுக்கான என்ட்ரன்ஸ். இதுல இருந்தாங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லா Jaffna தொடங்குது. யாழ்ப்பாணம் குருநகரா மைக்கிற்கு கொண்டு வருங்க உங்களோட.
இதுவும் குருநகர் தான். இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கோம். ஓ
ஓகே அதுதாங்க வந்து நல்ல இடம் ஐயா.
ஓ என்ன இல்லை மைக் இருக்கு.
உண்மையிலேயே நான் பிடிச்சிருக்கு. எங்களோட ஊருக்கு என்ன
ஆக்களை தேடுவோம் எங்கிட்ட ஊருக்கு வெளிநாட்டுக்கு எல்லாரும் போய் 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 ஒரு வைபே இல்லாமல் போட்டு நண்பர்கள் குழாம் அது
அந்த ஆக்கள் இல்லாம, அதாவது இப்போ ஊர்ல ஒரு விசேஷம் நடக்குன்றாலே ஆக்களை தேடி பிடிக்க வேண்டியதாக கிடக்கு ஐயா. முந்தியண்டா எனக்கு உண்மையா இருக்கு.
சத்தியமாக கவலை ஐயா.
ஏன் சொல்ல, அந்த விளையாட்டு போட்டிகள் நடக்கிற நேரம் நிறைய சனம் போட்டிகள் எல்லாம் வந்து நாம் விளையாடுறேன் நாம் விளையாடுறேன்னு நிற்பாங்க.
ம் ஆ
இப்போ எங்கட ஊருக்கு நீ வாரி நீ வாரியேன்னு நிற்கிறோம்.
அதே தான்.
அப்படி என்ன சொல்ற, பொடிகள் எல்லாம் வெளிநாடு போனதுல ஊர் பலமும் குறைஞ்சி
ம் எல்லாம் இப்போ புலம்பெயர்ந்தார்கள் போய் ஊரை டெவலப் பண்ணணும்னு மட்டும் நினைக்கிறோம்.
ஊரை டெவலப். ஆனா இங்க என்ன சொல்லு, அந்தந்த ஆடு சமைச்சு அந்தந்த ஆடு சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க.
ஆனால் இப்போ அந்த
எங்கட ஊர்ல வந்து சேர்க்கிறதுக்காகவே நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன சொல்றது,
இல்லை அந்த வசனம் சொன்னவ. ஆனால் இப்போ பார்த்தா அப்படியும் இல்லை. இந்தியாவில் பார்க்க கொஞ்சம் டெவலப்பான ஏரியா மாதிரி தானே இருக்கிறா.
டெவலப் ஆன ஏரியா தான் மீன்பிடி வந்து. உண்மையிலேயே மீன்பிடி வந்து ஐயா செம்ம வேலி ஐயா.
நெருக்கமாக இருக்குது, நெருக்கமாக இருக்குது. மற்ற இன்னொன்று சொன்னால் நம்புவியோ?
என்னது?
இப்போ இதுக்கு முதல் தலைமுறை இந்த ஊரில் மீன்பிடி தான் பிரதான தொழில்.
ஓ
அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே நிறைய டாக்டர் இப்போ வரைக்கே போர்டுகள் பார்த்துருப்பேன் நிறைய லோயஸ்ன்ட்டு.
டாக்டர்ஸ்
இந்த கௌரி கபே தான் தங்கங்கடை.
இதோ
இதுதான் தங்கங்கடை.
அட பச்சை போட்டேன்னு சொன்னீங்களா, இது ஒரு ஃபேமஸான கொத்து கடை.
எங்களுக்கு Tamil podiyan எங்களுக்கு கொத்து பண்ணி தந்ததில்ல நாங்கள்.
கடைக்கும் எங்களுக்கும் இன்னும் தானே ராசி இருக்கு. நானும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொத்து வந்துட்டு இந்த எப்படி இருக்கா இப்போ கொத்து? இது ஃபுல்லாக கறியில் தான் போடுறாரு. செம்ம கொத்து. ஆ ஒம்ப்ளேட்டுன்னு சொன்னீங்களா? இந்த ஒம்ப்ளேட் மற்றது கொத்து, கொத்து ஃபுல்லாக கறி. அடுத்த வந்து சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுவோமே.